நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் நடிக்கும் ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிகர் பாலையாவும் நடிக்கப் போகிறார் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே வெளியாகிட்டு இருந்தது. இப்போ அது கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் தான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு தகவல் ஒன்று வெளியாகிருக்கு. அதாவது ஜெயிலர் 2 திரைப்படத்தில் நடிக்கிறதுக்காக பாலையா 50 கோடி ரூபாய் சம்பளமாக கேட்டிருக்காராம். ஒரு 20 நாள் ஜெயிலர் 2 படத்துக்காக கால் சீட் ஒதுக்கி இருக்காராம் பாலையா. ஜெயிலர் 2 திரைப்படத்துடைய பட்ஜெட் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போது சினிமா வட்டாரங்களில் பரபரப்பான பேச்சாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே தலைவர் மோகன்லால், அப்புறம் சிவராஜ்குமார், இந்த மாதிரி பெரிய நடிகர்கள் இருக்காங்க. இப்போது பாலையாவுக்கு மட்டுமே 50 கோடி அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் தான் ஜெயிலர் 2 திரைப்படம் தயாராக போகுது. ஆனால் எத்தனை கோடி போட்டாலும் அதுக்கு 3 மடங்கு 4 மடங்காக ஜெயிலர் 2 திரைப்படம் எடுத்துரும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருமே கனெக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஏன்னா ஜெயிலர் பார்ட் 1 மிகப்பெரிய வெற்றி. கண்டிப்பாக ஜெயிலர் 2 ஒரு 1000 கோடிக்கு மேலே வசூல் பண்ணும் அப்படிங்கிற தகவல்கள் தான் இப்போது சினிமா வட்டாரங்களில் அதிகமாக பேசப்படுது.